பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்புவாய் தோன்றி இன்று மக்கள் மனதில் குடியேறியிருக்கும் பண்ணாரி அம்மனின் அருளை பற்றி தெரிந்து கொள்வோம். பண்ணாரி அருகே உள்ள காட்டு ஆறு தோரணப்பள்ளம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காட்டாற்றில் எப்போதும் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கும். அது மட்டுமின்றி இந்த பகுதி மிகவும் அமைதி குடிகொள்ளும் பகுதியாகவும் இருந்து வந்தது. இதனால் பண்ணாரியின் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தங்கள் மாடுகளை மேய்க்கும் பகுதியாக இந்த இடத்தை தேர்ந்து எடுத்து வைத்திருந்தனர். அப்படி மேய்ச்சலுக்கு வரும் பசுக்கள் தோரணப்பள்ளத்தில் தண்ணீர் குடிக்க செல்வது வழக்கம். மாடுகள் ஒரு புறம் தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்க, காட்டாற்றின் மறுகரையில் புலிகள் தண்ணீர் குடிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். ஆனால் பசுக்களை கண்ட புலிகள் அவற்றை துரத்துவதோ, புலிகளை கண்ட பசுக்கள் மிரண்டு ஓடுவதோ இல்லை என்ற அளவுக்கு அமைதி குடிகொண்டிருந்தது. இதனால் கிராம விவசாயிகள் காட்டுப்பகுதியாக இருந்தாலும் பண்ணாரி பகுதியினை மாட்டுத் தொழுவங்கள் போடும் பகுதியாக பயன்படுத்தினார்கள். மாடுகளை கவனிக்க வேலையாட்கள் இருந்தனர். அவர்கள் பசுக்களை பகல் பொழுதில் மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வதும் மாலையில் தொழுவத்தில் அடைத்து பாதுகாப்பதுமாக இருந்தனர். கன்று ஈன்ற பசுக்களில் இருந்து பால் கறந்து கொண்டு சென்று அக்கம்பக்கத்து கிராமங்களில் விற்றும் வந்தனர். அது மட்டுமின்றி இந்த பகுதி சத்தியமங்கலத்தில் இருந்து மைசூரு செல்ல குறுக்கு வழியாக இருந்ததால் வியாபாரிகள் நடைபயணமாகவும் வண்டிகள் கட்டிக்கொண்டும் பண்ணாரி வழியாக செல்வது உண்டு. இப்படி சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் பண்ணாரி பகுதியை ஒட்டிய ஒரு இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த தொழுவத்தில் காராம் பசு ஒன்று கன்று ஈன்றது. அந்த பசு மிகவும் ஆரோக்கியமாக இருந்தது. இதனால் அதிகம் பால் கறந்து விற்கலாம் என்று அந்த பசுவை கவனித்து வந்த வேலைக்காரர் நினைத்தார். ஆனால் அவர் பால் கறக்க அருகில் சென்றுவிட்டால் அவருக்கு பிடி கொடுத்ததே இல்லை. மற்ற நேரங்களில் எல்லாம் சாதுவாக இருக்கும் பசு பால் கறக்க சென்றால் மட்டும் அவரது கைக்கு பிடிபடாமல் சென்றுவிடும். கன்று குட்டிக்கும் அது பால் கொடுப்பதில்லை என்பதை அவர் பார்த்து வியந்து போனார். இப்படி ஒரு பசுமாடு இருக்க முடியுமா என்று யோசனையில் இருந்தார். ஒரு நாள் கன்றுக்குட்டி பசுவிடம் பால் குடிக்க ஓடிச் சென்றது. ஆனால் காராம் பசு கன்றுக்குட்டியிடம் பிடி கொடுக்காமல் வேறு திசையில் ஓடியது. அதை பார்த்த வேலையாள் பசுவை பின்தொடர்ந்து சென்றார். வேகமாக ஓடிய பசு ஒரு இடத்தில் நின்றது. அதுவரை ஓடிய எந்த களைப்பும் இன்றி அது மிகவும் தெம்பாக அங்கு நின்று கொண்டிருப்பதை பார்த்து அவருக்கு இன்னும் ஆச்சரியம். எங்கேயோ காட்டுக்குள் ஓடி காட்டு விலங்குகளிடம் பசு சிக்கிவிடுமோ என்று பயந்த அவருக்கு பசு ஒரே இடத்தில் அமைதியாக நின்றதால் பிடித்துவிடலாம் என்று அவரது மனமும் அமைதியானது. திடீரென்று அவரது மனம் அமைதியானது. தெய்வீக தென்றல் அந்த பகுதியில் வீசுவதை உணர்ந்தார்.
அவரது பார்வை பசுவின் மீதே இருந்தது. பசு அங்கிருந்த ஒரு வேங்கை மரத்தின் அடியில் சென்றது. அங்கு காணாம்புற்கள் ஓங்கி வளர்ந்திருந்தது. அதனுள் பசு நடந்து சென்றது. பசு புல் சாப்பிடத்தான் வந்திருக்கும் என்று நினைத்த வேலையாள் அமைதியாக நடந்து அருகில் வந்தார். ஆனால் என்ன ஆச்சரியம், பால் கறக்க பிடி கொடுக்காத பசு இங்கு ஒரு இடத்துல தனியா வந்து பாலை சுரந்துகிட்டு இருக்கே அப்படின்னு ஆச்சரியமா அந்த வேலையாள் பார்த்தாரு. பால் முழுவதும் முடிந்த பின்னர் எதுவும் நடக்காதது போன்று பசு தொழுவத்தை வந்து சேர்ந்தது. தினமும் பால் கறக்கும் நேரத்தில் பசு காட்டுக்குள் செல்வதும் அங்கு தனிமையான இடத்தில் பால் சொரிந்து கொண்டு தொழுவத்துக்கு திரும்புவதும் வாடிக்கையாக இருந்தது. இதனை வேலையாளும் தொடர்ந்து கண்காணித்து வந்தார். அதே நேரம் பசுமாட்டு பால் என்ன ஆனது என்று கேட்கும் முதலாளிக்கு என்ன பதில் சொல்வது என்று நினைத்த அவர் உடனடியாக சென்று முதலாளியிடம் விவரத்தை கூறினார். ஆனால் அவருக்கு இது புதிய கதையாக இருந்தது. மேலும் வேலையாள் நம்பிக்கைக்கு உரியவர் என்பதால் அவரிடம் எதுவும் கேட்கவில்லை. அவருக்கு சந்தேகத்தையும் நிவர்த்தி செய்ய வேண்டியது இருந்தது. எனவே வேலையாள் கூறிய இடத்துக்கு தனது அக்கம்பக்கத்தினரையும் அழைத்துக் கொண்டு சென்றார். அவர்கள் வேலையாள் சொன்ன இடத்தில் மறைந்திருந்தனர். குறிப்பிட்ட நேரத்தில் பசு காணாம்புற்கள் வளர்ந்திருந்த இடத்துக்கு வந்து வழக்கம்போல பாலை சுரந்துவிட்டு புறப்பட்டது. ஆச்சரியம் நீங்காத முதலாளியும் உடன் வந்தவர்களும் அங்கே வந்து வளர்ந்திருந்த காணாம்புற்களை அகற்றினார்கள். வேங்கை மரத்தின் அடிப்பகுதியில் பசு பால் சுரந்த இடத்தில் புற்கள் அகற்றப்பட்ட போது பாலின் ஈரம் காயவில்லை. அங்கே ஒரு சுயம்புலிங்கம் தென்பட்டது. லிங்கத்தில் பசு சுரந்த பால் வழிந்தோடியது. அவர்கள் அதை பார்த்து வியந்து நிற்க கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர் திடீரென்று அருள்வாக்கு கூறினார். நான் கேரளாவில் உள்ள வண்ணார்காட்டிலிருந்து மைசூர் செல்லும் மக்களின் பாதுகாப்புக்காக வந்தேன். இந்த இடத்தின் இயற்கை சூழல் எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது. இனிமேல் நான் இங்கேயே நிரந்தரமாக தங்கிக் கொள்வேன் என்று அவர் அருள்வாக்கு உரைத்தார். அதை கேட்டு மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். அம்மா தன்னை வெளிப்படுத்தவே பசுவின் மூலம் விளையாடல் செய்திருக்கிறார் என்று மகிழ்ந்தனர். பண்ணாரியில் வெளிப்பட்ட காரணத்தால் இந்த மாரியம்மனை பண்ணாரி மாரியம்மன் என்று அழைத்தனர். சுயம்பு அம்மனுக்கு காணாம்புற்களால் கூரை வேய்ந்து ஒரு சிறிய கோவிலை உருவாக்கினர் அந்த கிராம மக்கள். அன்று முதல் அம்மனுக்கு வழிபாடு தொடங்கியது. கிராம மக்கள் தவறாமல் வந்து அம்மனை வழிபட்டனர். குண்டம் திருவிழா நடத்தப்பட்டது. வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளிக் கொடுத்த பண்ணாரி அம்மன் புகழெங்கும் பரவியது. தமிழகத்தின் பல பகுதிகளிலும் பண்ணாரி அம்மன் அருள் ஒளி பரவியது. கர்நாடக மாநிலத்தில் புகழ்பெற்று விளங்கும் தெய்வமாக பண்ணாரி மாரியம்மன் உள்ளார். கேரளாவில் இருந்தும் பண்ணாரி அம்மனை தரிசிக்க பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். பண்ணாரி அம்மனின் புகழைப் பாரெங்கும் பரப்பும் திருவிழாதான் குண்டம் இறங்கும் திருவிழா. அன்றைய தினத்தில் இத்திருக்கோயில் பக்தர்கள் வனப்பகுதிக்குள் சென்று மரங்களை வெட்டி வந்து மலை போல குவித்து தீ மூட்டி மிக பிரம்மாண்டமான அக்னி குண்டத்தை உருவாக்குவார்கள். முதலில் கோயிலின் தலைமை பூசாரி அக்னி குண்டத்தில் இறங்கி நடந்து வர, அவரைத் தொடர்ந்து பக்தர்களும் அவர்கள் வளர்க்கும் கால்நடைகளும் அக்னி குண்டத்தில் இறங்கி வந்து அம்மனை வேண்டுவது பல நூறு ஆண்டுகளாக நடைபெறும் விழாவாகும்.
இப்போதும் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் இத்திருக்கோயிலில் நடைபெறும் குண்டம் இறங்கும் திருவிழாவில் தென் மாவட்டங்களில் இருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு குண்டம் இறங்கி பண்ணாரி அம்மனின் பூரண அருளாசியை பெற்றுச் செல்கின்றனர். இங்கு வரும் பக்தர்களுக்கு கோயிலில் அமைந்துள்ள புற்று மண்ணே விபூதி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கண், கை, கால் போன்ற உறுப்புகளில் வலி அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை இருப்பவர்கள் அதே போன்ற உறுப்புகளை வாங்கி கோயிலில் சமர்ப்பித்து பிரார்த்திக்கிறார்கள். இதனால் குறிப்பிட்ட உறுப்புகளில் ஏற்படும் பிரச்சனைகள் விரைவில் நீங்கும் என்பது நம்பிக்கை. சத்தியமங்கலம் வனப்பகுதியின் நடுநாயகமாக சத்தியமங்கலம் மைசூரு நெடுஞ்சாலையில் தெற்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் தாயாக விளங்குகிறார் பண்ணாரி அம்மன். பண்ணாரி என்ற இந்த இடத்தில் குடிகொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களை கைத்தாங்கி காப்பாற்றும் பண்ணாரி அம்மனே பண்ணாரி அம்மன் அல்லது பண்ணாரி மாரியம்மன் என்ற பெயர்கள் கொண்டு வீற்றிருக்கிறார். சுற்றிலும் அடர்ந்த காடாக இருக்கும் பண்ணாரியில் எப்போதும் யானைகள் நடமாட்டம் இருக்கும். ஆனால் எந்த காட்டு விலங்காலும் தனது பக்தர்களுக்கு தீங்கு நேராமல் காத்து வரும் அன்னையின் அருளே பண்ணாரியின் பெருமை. ஈரோடு மாவட்டத்தின் புகழ்பெற்ற புண்ணிய தலமாக பெயர் பெற்று விளங்குகிறது பண்ணாரி மாரியம்மன் கோவில். பண்ணாரியம்மன் ஒரு தனித்தன்மையான கிராம தெய்வமாக மட்டுமல்லாமல் சமூகத்தை ஒருமித்து வைத்திருக்கும் ஒன்றுபட்ட சக்தியாகவும் இருக்கிறாள். மக்கள் அவளிடம் தங்கள் அன்பை, மரியாதையை வெளிப்படுத்தும் விதமாக பல சாதனைகளை அர்ப்பணிக்கிறார்கள். இன்று வரை பண்ணாரியம்மன் மக்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்து அவர்களின் ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு ஆதாரமாக உள்ளது. இந்த காணொளியை கண்ட உங்கள் அனைவருக்கும் பண்ணாரி அம்மன் அருள் கிட்டட்டும். நன்றி.